Vijay, Stalin, Edappadi யார் வந்தால் பெட்டரா இருக்கும்?
நம்ம விஜய் நான் வந்தால் தான் பெட்டராக இருக்கும்.
ஏன் விஜய் தான் ரீசன்? சீமான், அப்புறம் எடப்பாடி.
இப்போ இருக்கிற நிர்வாகம் நல்லா இருக்கு.
ஸ்டாலின்.
இப்போ இருக்கிற நிர்வாகம் அவங்க வரலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய், சீமான், அப்புறம் எடப்பாடியார், எம் கே ஸ்டாலின் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கிறாங்க. யார் வந்தால் பெட்டரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
MK Stalin வந்து பெட்டராக இருக்கும்.
ஆல்ரெடி அவர் தான் இருக்காரு.
பின்னி நல்லது செய்கிறாரு. நல்லது செய்யும்போது நல்லது செய்யறதுக்கு கொண்டு வந்தால் நல்லவங்க வேணும் நமக்கு.
இருபத்தி ஆறில் விஜய், சீமான், அப்புறம் டிஎம்கே எடப்பாடியார், அப்புறம் ஸ்டாலின் நிற்கிறாங்க. யாருடைய ஆட்சி வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸ்டான்லி.
ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
ஏன் ஸ்டாலின்?
ஸ்டாலின் தான் இப்போ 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 நம்மளுக்கெல்லாம் நல்லது தான் பண்ணியிருக்காரு.
ஆறில் விஜய், சீமான், அப்புறம் ஸ்டாலின், எடப்பாடியார் இருக்காங்க. யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விடுதலை சிறுத்தையும் ஜாலியன் ஜாலியன் வந்தால் நாங்கள் நிம்மதி.
ஸ்டாலினை தவிர வேற இவ யார் வந்தாலும் இந்த நாடு குட்டிச்சோறாய்.
விஜய், ஸ்டாலின், எடப்பாடி யார் வந்தால் பெட்டரா இருக்கும்?
நம்ம விஜய் நான் வந்தால் தான் பெட்டராக இருக்கும்.
ஏன் விஜய் தான் ரீசன்?
இல்லை, பைசாவை பார்த்து பார்த்து எல்லாரும் இதாகிடுச்சு. புதுசாக வந்தால் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
அவருடைய பொலிட்டிக்கல் எப்படி இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
சில இடத்துல நல்லா தான் பண்ணுறாரு. அந்த தப்பு யாரும் தப்பு சொல்ல முடியாது. எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. சில இடத்துல வந்து மாற்றி மாற்றி இது பண்ணுறாங்க. நம்ம விஜய் என்ன நல்லா பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
இப்போ கரூர் இஷ்யூவுக்கு பிறகு அவருக்கு வந்து சப்போர்ட் கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அஹ் உங்களுக்கு உங்களோட பார்வையில் எப்படி?
அது சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க பிரதர். அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லா தான் பண்ணுறாரு ஆள்.
இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் கவர்மெண்ட் யா, அது வந்து சில இடத்துல நல்லா தான் பண்ணுறாரு. சில இடத்துல கொஞ்சம் சரியாக பண்ணுறதில்ல. நம்ம சொல்ல முடியாது. எப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியாது. நம்ம தளபதி வந்தால் நல்லா பண்ணுவாருன்ட்டு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
விஜய் வந்தால் பெட்டரா இருக்கும்.
பெட்டராக இருக்கும். கன்ஃபார்மாக பெட்டராக இருக்கும்.
Thanks. சீமான், அப்புறம் எடப்பாடி.
இப்போ இருக்கிற நிர்வாகம் நல்லா இருக்கு.
ஸ்டாலின்.
இப்போ இருக்கிற நிர்வாகம் அவங்க வரலாம்.
இப்போ எடப்பாடி அவர்களாம்
இப்போ இருக்கிறவங்க வரலாம்.
அவர் அவரோட எதனா பிடிச்சது எதனா ஒரு விஷயம்?
எல்லாமே ஹார்ட் ஒர்க்.
அவர் எல்லாமே பிடிச்சது.
ஹார்ட் ஒர்க் எல்லாமே பிடிச்சிருக்கு.
இப்போ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து ஸ்டாலினை சூஸ் பண்ணாமல் விஜயை சூஸ் பண்ண
அது நோ கமெண்ட்ஸ். இவங்க இப்போ இருக்கிறவங்க வரலாம், அவ்வளோதான்.
நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய், சீமான், அப்புறம் எடப்பாடியார், எம் கே ஸ்டாலின் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கிறாங்க. யார் வந்தால் பெட்டரா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
MK Stalin வந்து பெட்டராக இருக்கும்.
ஆல்ரெடி அவர் தான் இருக்காரு.
பின்னி நல்லது செய்கிறாரு. நல்லது செய்யும்போது நல்லது செய்யறதுக்கு கொண்டு வந்தால் நல்லவங்க வேணும் நமக்கு.
ஏன் அவ- அவருடைய ஆட்சி வந்து மோஸ்டா நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்கள் இருக்கவங்க நிறைய பேர் அவரை தான் சப்போர்ட் பண்றாங்க. ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா?
எங்களுக்காக பேசுறாரு எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துலையும் எங்களுக்காக பேசுறாரு. நல்ல ஒரு செயல்பாடா இருக்கு. முன்னிலேருந்து ஆமா, ஒற்றுமையா போறதுக்கான ஒரு வழி வகுக்கிறாருல.
நிறைய பேர் ஏதாவது குறை சொல்றாங்களா அவருடைய ஆட்சியை பற்றி?
குறைன்னு சொல்ற அளவுக்கு இல்லை, நிறைதான், குறைன்னு எதுவும் சொல்ற அளவுக்கு இல்லை.
ஸ்டாலின் வந்து தான் பெட்டரா இருக்கும்.
பெட்டர் என்னுடைய கருத்து.
ஒரு வார்த்தை விஜய் பத்தி ஏதாவது?
அவரும் இன்னும் இதான் வராரு, வந்து செயல்படுத்தினா நல்லா தான் இருக்கும். வந்து இன்னும் கொஞ்சம் மேல் மேல மக்களுக்காக இன்னும் கொஞ்சம் உழைச்சா உழைச்சி செஞ்சாருன்னா இன்னும் நல்லா செய்வார்.
நன்றி.
இருபத்தி ஆறில் விஜய், சீமான், அப்புறம் டிஎம்கே எடப்பாடியார், அப்புறம் ஸ்டாலின் நிற்கிறாங்க. யாருடைய ஆட்சி வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸ்டான்லி.
ஸ்டாலின். ஏன் ஸ்டா ஏன் ஸ்டாலின்?
ஸ்டாலின். ஸ்டாலின் தான் இப்போ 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 நம்மளுக்கெல்லாம் நல்லது தான் பண்ணியிருக்காரு. அப்புறம் பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக விட்டுருக்காரு. மக்கள் தொகை ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் தராரு. அதனால எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் வந்தால் தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இருக்க அவருடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லது தான், நல்லது தான் செய்கிறாரு அவர் எல்லாமே. அதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு.
விஜய் இல்லைங்க, இல்லை,
விஜய் இல்லை, அவர் இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அவர் வந்து அவர் செஞ்சிருக்காரு.
அவர் எதுவுமே செய்யலையே. விஜய் வந்திருக்காரு இப்போ கரெக்டு தான். என்ன செஞ்சிருக்காரு? எதுவுமே செய்யலையே. எங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் செய்யல. ஸ்டாலின் வந்து தான் நிறைய செஞ்சிருக்காரு எங்களுக்கு தெரிஞ்சு. எங்களுக்கு தெரிஞ்சு அவர் வந்தால் தான் பெஸ்ட்டுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவர் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டாலினுக்கு தான் போட்டிங்கிற
இதை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தொகை வருது. பஸ்ஸெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருக்காரு. இப்போ சப்போஸ் காசு இல்லைன்னா கூட மகளிர்லாம் ஃப்ரீயாக தான் போகிறாங்க அவங்களுக்கு. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நல்லது தான் நிறைய செஞ்சுருக்காரு அவர். அது அதான் பெஸ்ட்டு.
ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டாலினுக்கும் எனக்கும் தான் போட்டிங்கிற மாதிரி பேசுகிறாருல, அது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா எப்படி பார்க்குறீங்க?
யார் சொல்கிறது?
விஜய்
அது ஏற்றுக்கிற மாதிரி இல்லைங்க.
இப்போதான் வந்து ரெண்டு வருஷத்துலேயே வந்து ஸ்ட்ரெயிட்டாக எழு எழு எழுபது ஆண்டு கால கட்சி எதிரிங்கிறாரு, அவங்கள வீழ்த்திடுவன் தனித்து நின்றே சொல்கிறாரு, அதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
இல்லை, அது அது இல்லை, அது ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான் வருவார்.
ஆறுல விஜய், சீமான், அப்புறம் ஸ்டாலின், எடப்பாடியார் இருக்காங்க.
ஆ ம்.
யார் வந்தா பெட்டரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
விடுதலை சிறுத்தையும் ஜாலியன் ஜாலியன் வந்தால் நாங்கள் நிம்மதி.
விசிகா சப்போர்ட் இருக்கீங்க?
ஆ
விசிகா சப்போர்ட் இருக்கீங்களா?
விசிகேஷன் இல்லை, விஜயகாந்த் காட்டி இங்கே அரசியல் இல்லை. அவரும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறாரு, நிம்மதியாக படுத்துக்கிறார். நம்ம நிம்மதியாக படுத்துக்கிறது நம்மள என்ன கொடுக்குறாங்க? நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஜாலியன் ஆட்சி வந்தால் இங்கே பொழைக்கலாம். அம்மாட போச்சு, அம்மா கொண்டது சசிகலா. இன்னைக்கு ஒரு போகும்போது செக்கப் பண்ணுறாங்க, வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்தா தண்ணி வசதி எல்லாத்துக்கும் தான் போல நல்லா ஒரு நல்ல வசதி, பீச்சில் நல்ல வசதி கொடுக்குறாங்க. அது போதும், செவிச்சா போதும். அதுக்கு மேலே என்ன?
ஸ்டாலின் தான் கரெக்டா இருக்கு.
ஜாலியன் தான் நம்ம.
இப்போ ஒரே ஒரு இது, விஜய் வந்திருக்காருல மாற்றத்துக்காக, அவங்க பத்தி என்ன?
ரஜினி வந்தார், என்ன கொண்டு போனார்? விஜய் கொண்டு போய் என்ன கொண்டு போனாரு? விஜயகா விஜயகாந்த் விஜயகாந்த் காட்டி விஜய் இல்லை, நான் பேச விருப்பம் இல்லை. ஓகேயா? வந்தா இதான்.
ஸ்டாலின் தான் வரும்.
ஆமா, ஓகே.
நன்றி.
ஸ்டாலினை தவிர வேற யாரு வந்தாலும் இந்த நாடு குட்டிச்சோறாயிடும்.
இல்லை, இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா திட்டி விஜய் பேசிட்டு இருக்காரு.
ஏங்க அவன்லாம் வந்து ஒரு மனுஷனாங்க. அவனை வந்து எல்லாம் பேட்டியே எடுக்க கூடாதுங்க. நீங்க உண்மையிலே வந்து அரசியலுக்கு தகுதியற்றவன். அவனோட கொள்கை என்ன சொல்லுங்க பாப்போம்.
அவர் அஞ்சு பேர் வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்காரு.
எந்த கட்சியில இருந்து வந்தவங்க அந்த அஞ்சு அஞ்சு பேரும்?
இப்போ அண்ணாவையும் சேர்த்து வச்சிருக்காரு.
ஆட, அண்ணாமலையே இங்க யாரும் மதிக்கிறது இல்லை.
எம்ஜிஆர்
இவன் யாருங்க விஜய்?
பேட்டி எடுக்கணுமா சார்?
அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் கூட சேர்த்து வச்சிருக்காரு.
அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள்ல அதெல்லாம் இருக்காது பாருங்க. ஏன்னா இவன் வந்து விஜய் வந்து ஏடிஎம்கே சைடு போனா எப்படி வந்து இது யார் அவரு பெரியார் எப்படி வச்சுக்க முடியும்? வச்சுக்க முடியுமா? அவன் பெரியாரோட கொள்கையில கடுகளவு தெரியுமா?
இவரும் அவர் பெரியாரையே வச்சிருக்காரு.
ஆமா, என்னங்க தெரியும் பெரியாரோட பெரியாரிசம் பத்தி அவனுக்கு என்ன பேச தெரியும்? அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. ஏதோ ரைட்டு, ஏதோ இது இந்த அந்த அனில் குஞ்சுங்க கொஞ்சம் கூட்டம் இருக்கு, அதனால அவர் கட்சி நடத்திட்டு இருக்காரு.
யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் அவருக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. யார் கேட்டாலும் விஜய் தான்
அதெல்லாம் சப்போர்ட் பண்றாங்கங்க. அதெல்லாம் ஒரு ரசிகரா சப்போர்ட் பண்றாங்க, ஓட்டா மாறாது, வாய்ப்பே கிடையாது.
மாறாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது.
ஸ்டாலினோட ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, பெண்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுக்கறதுல இருந்து கல்விக்கு நிறைய முன்னுரிமை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க அதனால ஒரு ஒரு பெண்களும் ஏழை பெண்கள் வந்து எவ்வளவு வந்து பயன்படுறாங்க தெரியுங்களா?
யார்
சாதாரண காய்கறி விற்கிறவங்க.
ஜாலின்னு தான் இன்னைக்கு நல்லது கெட்டது குடி குடிநீர்.
என்ன என்ன மொத்தத்துல வந்து இவரை தவிர தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு தகுதியான ஆள் வேற யாருமே இல்லைங்க.
ஸ்டாலின் தான் இருக்காரு.
ஸ்டாலின் தான்,
அப்ப நீங்க சொல்றதுல வேற ஆள் ஆப்போனன்ட் இல்ல அப்படிங்கறதால ஸ்டாலினா, இல்லைன்னா ஸ்டாலின் தான் பெஸ்டா இருக்காரு?
ஸ்டாலின் தான் பெஸ்ட். பட் வந்து ஆப்பனண்ட்டுக்கும் ஆள் இல்லை. நீங்க இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம்
அவர் அவர் எப்படின்னா பாக்குறீங்க? டிவிகே டிஎம்கே
டிவிகே டிஎம்கே, ஏங்க டிஎம்கேல கொண்டு போய் டிவி டிவிகே சேர்க்குறீங்க?
அவர் ஒவ்வொரு மேடையிலும் சொல்றாரு
அவங்க சொல்லிட்டு போறானேங்க. அதெல்லாம் வந்து சொல்லிக்க வேண்டியதுதான். அது கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் சம்பந்தமே கிடையாது.
டிஎம்கே தான்.
டிஎம்கே தான். ஓகே.